ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே வெற்றியும் பெறுகிறேன். அது நிகழ்வது உங்களால், பிரபஞ்சத்தால், பாபாவால். இப்ப என்னன்னா, பாபாவை எப்படி நம்ம பார்க்கறது? நம்ம வீட்டுல பாபா இருக்கிறாரா இல்லையா? பாபானுடைய அந்த எனர்ஜி, அந்த வைப்ரேஷன், நல்ல சக்தி இருக்குதா இல்லையா? நம்மளோட நம்ம மனசுல, நம்ம உடம்புல பாபா இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது நிறைய பிள்ளைகளுடைய கேள்வியா இருக்குது. இந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்றது? இறைவன், இறைவனாகப்பட்ட நம்ம பாபா எல்லா இடத்துலையும் பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்கிறார். அதுல வந்து ஒரு ஏற்கனவே ஒரு தம்பி ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நான் எந்த பக்கம் படுத்துக்கிட்டா அந்த இன்னொரு கோயில் இருக்கு, பாபா கோயில், இங்க இருந்தா இன்னொரு கோயில் இருக்கு, எங்க எந்த பக்கம் தான் நான் கால் நீட்டுறது தெரியல அப்படிங்கிறார். எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைஞ்சிருக்கிற இறைவன் நம்ம கால்லையும் இருப்பாரு, நம்ம தலையிலையும் இருப்பார், நம்ம உள்ளத்திலையும் இருப்பாரு, நம்ம இல்லத்திலையும் இருப்பார் இல்லையா? ஸோ இது தெரியாம நிறைய பேர் வந்து, நான் கூட அப்படிதான், இப்போ கூட தண்ணி குடிச்சேன்னா நம்ம வழித்துணை பாப்பா பக்கம், கோயில் பக்கம், இல்லை அந்த பக்கம் ஷிரடி பக்கம் அப்படி குடிக்கிறது பழக்கமா போச்சு. அது சொல்லலாம், அது இறைவன் இருக்கிற பக்கம் நடுவீடு ஒன்று இருக்குது இல்லையா? வீடு ஒன்று இருந்தாக்கா அந்த இடத்துல பூஜை ரூம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த பூஜை ரூமுக்கு தனி மரியாதை தானே. எல்லா இடத்துலையும் இருந்தாலும் அந்தந்த அறைக்கு தகுந்த மரியாதை அந்த அந்த உபயோகங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம தர்றோம். ஸோ இது இப்படிதான் தொன்று தொட்டு வருது. இருந்தாலும் பரவாயில்ல, பாபாவை நான் கனவுல பார்க்கணும், பாபாவை நான் என்னுடைய இல்லத்துல இருக்கிறாரா இல்லையா, என்னுடைய உள்ளத்துல அவர் இருக்கிறாரா இல்லையா, என்னோட அவர் இருக்கிறாரா இல்லையா, என்னோட என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய ஒரு ஒரு செயல்லையும் அவர் பயணிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம பாபாவுடைய பிள்ளைங்களுக்கு இருக்குது. நிறைய நிறைய இருக்குது. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லி முடியல, அதனாலதான் இந்த பதிவை நான் போடுறேன். ஏற்கனவே ஒரு தம்பி வந்து யூடியூப்ல உங்களுக்கு எல்லாம் போட்டிருந்தேன். அந்த கேள்வி என்னன்னா, பாபாவை நான் கனவுல பார்க்கணும்னா என்ன பண்ணணும், எனக்கு ஒரு மந்திரம் கொடுங்க அப்படின்னு ரொம்ப தொல்லை பண்ணார் அவர். ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, நிறைய நாள் எனக்கு தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்தாரு. ஸோ அவருக்கு ஒரு மந்திரம் கொடுத்தேன். மந்திரம் வந்து சொல்றது பெருசு இல்லை, அதை பூஜைகளை பண்றது பெருசு இல்லை, நம்பிக்கை வச்சு பண்றது தான் பெரிய விஷயம்.
சும்மா சொ போற போக்கில் மந்திரத்தை சொல்லிட்டு போறது பெரிய விஷயம் இல்லை. இந்த மந்திரத்தை சொன்னா அவர் வருவார். நீ வரணும், நீ வரணும், வரம் தரணும் அப்படின்னு ஒரு வைராகியத்தோட இந்த படத்துல வந்து சுருளிராஜன் ஒரு படத்துல ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டுல பாடுவார். நம்பிக்கையோட பாடுவார். கடைசியில பராசக்தியே நேரா வந்து அருள் புரிவாங்க. அந்த மாதிரி பாபாவும் நமக்கு அருள் புரிவாரு. நம்ம வீட்டுல இருக்கணும், அவர் இருக்கணும், கண்டிப்பா நமக்கு இருக்கணும், துணையா இருக்கணும், வழி துணையா இருக்கணும், வாழ்க்கையெல்லாம் துணையா இருக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் இந்த மந்திரத்தை அந்த தம்பி கேட்டாரு. அப்புறம் வந்து நான் அந்த தம்பி அந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு சொன்ன பிறகு அவருக்கு கனவுலையே வந்தார். கனவுல பாபா வந்து காட்சி கொடுத்தாரு, இயேசுநாதரா வந்தாரு. இந்த மாதிரி நிறைய பேர் பிள்ளைங்க சொல்றாங்க. அது நிஜம். கண்டிப்பா நம்மளோட அவர் இருக்கும்பொழுது சில மந்திரங்களை சொல்லும்பொழுது, ஓம் சாய்ராம் எழுதும்போது நேர்மையான சரியான நல்ல நம்பிக்கையுள்ள பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. நேரடியா காட்சி கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நேரடியா பார்த்தவங்க, பாபாவை பார்த்தவங்க அநேகம் பேர்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கு உலகத்துல எக்கச்சக்கமா இருக்காங்க. கனவுல வந்தது கோடிக்கணக்கான பேர்களுக்கு கனவுல வராது. இந்த மாதிரி கனவுல நமக்கும் வரணும் அப்படின்னு நிறைய பிள்ளைங்க என்கிட்ட கேட்கறீங்க. கண்டிப்பா அப்பா வருவார், நம்ம கனவுல கண்டிப்பா வருவார், நிச்சயமா வருவார். மந்திரம், அதுக்கான மந்திரம் நான் சொல்றேன். இந்த மந்திரத்தை டெக்ஸ்ட் மூலமா அதை பதிவீடு பண்றேன். இந்த டெக்ஸ்ட்ல பதிவு பண்ணும்போது நீங்க அதை ஸ்டில் பண்ணிட்டு அதை எழுதி வச்சுக்கோங்க. பூஜை பண்ணும்போது, சாயப்பாவுக்கு பூஜை பண்ணும்போது வியாழக்கிழமையில மட்டும் இல்லை, தினம் தினம் பண்ணும்பொழுது யார் தினம் தினம் இதை இந்த மந்திரத்தை சொல்றாங்களோ அவங்களுடைய கனவுல நிச்சயமா அப்பா வந்து காட்சி கொடுப்பார். இது நிச்சயம். அல்லது நேர்லயே கொடுப்பார். அது இன்னும் ஒரு படி மேல. சரியா? இன்னும் ஒரு படி மேல. என்ன என்ன சொல்றதுன்னா நம்பிக்கையோட சொல்லணும். வந்தானுக்கு வந்தான், போனானுக்கு போனா, அப்பா நீ வா அப்படின்னு சொல்லி சொல்றது இல்ல. அப்பா நான் உன்னோட மந்திரத்தை சொல்றேன், நீ என்னைக்கு என் கனவுல வர்ற இல்ல நேர்ல வர, எப்படியாவது காட்சி கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோமானா நிச்சயம் வருவார், வந்தே தீருவார். நீங்க எல்லாம் எனக்கு போன்லயோ அல்லது கீழே கமெண்ட்லயோ நீங்க போட போறீங்க, பல பேர் போடுவீங்க. இது நிச்சயமா நடக்கும், கண்டிப்பா உணர்வீங்க. இந்த மந்திரத்தை சொல்றேன், எழுதிக்கோங்க. ஓம் சாய்ராம்.
ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா தரிசனம் பெற மந்திரம்.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஞான ஸ்வரூபினே சித்தேஸ்வராய யோகேஸ்வராய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே சதாம் கதையே அத்புதானந்தச்சர்யாய ஸ்ரீ சமர்த்த சத்குரு சாயிநாதாய மம ஸ்ரீ சீரடி சாயிபாபா தர்ஷனம் குரு குரு சாதய சாதய வர்தய வர்தய சீக்கிரம் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இதை தினசரி குறைஞ்சபட்சம் பூஜை நேரத்தில் பாபாவுக்கு முன்னாடி நின்று ஒன்பது முறையாவது சொல்லிக்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக ஸ்ரீ சீரடி சாயிபாபா நேரடி தரிசனம் கிடைக்கும். ஓம் சாய்ராம்.